ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back three roses smiley. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி முருங்கைக்கீரை கடையல் தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முருங்கைக்கீரையை நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளாம் ஆஞ்சி எடுத்துக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கடையிற சட்டியில் வந்து நம்ம வந்து இப்போ பருப்பை சேர்த்துக்க போகிறோம். பருப்பை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி துவரம் பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பச்சை பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நாலஞ்சு பல் பூண்டும் சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து இது கூட வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து இப்போ வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா வேக வச்சு எடுக்கணும். இப்போ வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ரொம்ப குழைய வைக்க வேக வைக்க வேண்டாம். ஒரு நல்லா மசிகிற அளவுக்கு வேக வச்சா போதும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம இப்போ வந்து இது கூட வந்து முருங்கைக்கீரையை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை வந்து நம்ம வந்து கழுவியே வைக்கக்கூடாது. நம்ம வந்து பருப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு வெந்ததுக்கப்புறம் தான் கீரையை வந்து கழுவிட்டு உடனே சேர்க்கணும். இல்லைனாக்கா கசப்பு எடுத்துடும் முருங்கைக்கீரையில். முருங்கைக்கீரையை போட்ட உடனே வந்து மூடியை போட்டு ஒரே ஒரு கொதி வரணும். அதுக்கப்புறம் மூடியை திறந்து விட்டுடணும். அதுக்கப்புறம் திருப்பியும் மூடக்கூடாது. அதுக்கப்புறம் மூடினாக்கா கீரை வந்து பழுத்துடும். அதனால் வந்து நம்ம வந்து மூடியை வந்து ஃபஸ்ட்டு தடவை மட்டும் மூடியை போடணும். ரெண்டாவது தடவை நம்ம மூடியை போடாமல் வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், கீரை நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. இது கூட கொஞ்சமாக நான் மிளகுத்தூள் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை வந்து ஒரு மங்கில் நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இது வந்து நம்ம வடிகட்டி எடுத்துட்டா தான் நம்மளுக்கு வந்து கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு மத்தை வச்சு நம்ம இது மசிச்சு எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து அரைக்கீரை சிறுகீரைனாக்கா டக்குன்னு வந்து மசிஞ்சிடும். முருங்கைக்கீரை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கொஞ்சமாக மசியாது. லைட்டாக வந்து முழிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மசிச்சு எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நான் மசிச்சு விட்டுக்கிட்டேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு உளுத்த பருப்பு சே சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இது கூட கொஞ்சமாக வடகமும் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. க கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூட ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக பூண்டு நறுக்கி சே நசுக்கி விட்டு சேர்த்துருக்கிறேன். ரெண்டு கருவேப்பிலை கொத்து சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாம் இதெல்லாம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க, வதங்கட்டும். இது கூட ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு மட்டும் லைட்டாக போட்டுக்கலாம். நம்ம இப்போ அந்த கீரையிலே ஏற்கனவே நம்ம உப்பு போட்டுட்டோம், அதனால் கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி எடுத்து வச்சுருந்தாலும் வடிகட்டி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூட பருப்பு தண்ணியும் சேர்த்தாச்சு, மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட வந்து நம்ம வந்து வதக்கின வெங்காயம் அதெல்லாம் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எந்த தொட்டுக்கையும் தேவையில்லை. நம்ம வந்து இந்த கீரையே வந்து ஊற்றி நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் நல்லா ஹெல்தி, இரும்புச்சத்து. இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தானாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.